அன்பு நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று வியாபார பணிகளில் நீங்கள் பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி இப்பொழுது தெளிவு பிறக்கும். மற்றவர்கள் பற்றிய கருத்துகளில் நீங்கள் சிந்தித்து செயல்படுவது நன்மையை கொடுக்கும். அரசு வழியில் இன்று நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவியெல்லாம் கிடைக்கப் பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் இன்று குறையும். சலனம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்று பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. சதயம் நட்சத்திரக்காரர்கள் இன்று சிந்தித்து செயல்படவும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனதில் நிம்மதி உண்டாகும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.